Welcome to AJ land promoters. நம்ம இன்னைக்கு குறைந்த விலையில் ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் கீழ கிருஷ்ணன்புதூர். இந்த கீழ கிருஷ்ணன்புதூர் நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில் செட்டிக்குளம் பீச் ரோடு ஆத்திக்காட்டுவிளை கீழ கிருஷ்ணன்புதூர். நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை கீழ கிருஷ்ணன்புதூர் மெயின் ரோட்லேருந்து நமக்கு நடந்து போகிற தூரத்திலே இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த வீட்டு மனை மொத்தம் 7.25 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 16 அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை இன்னைக்கு குறைந்த விலைக்கு நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 3,60,000 ரூபா கேட்குறாங்க. இந்த கீழ கிருஷ்ணன்புதூர் ஏரியாவில் பிளஸ்ஸிங் நகரில் தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு வயல் தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.